தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தண்ணீர் தொட்டி தெருவை சேர்ந்தவர்தான் கருப்பையா. இவருடைய மகன்தான் கணேசன், வயது 47. கூலி தொழில் செய்து வந்த இவர் வட்டிக்கு பணம் கொடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அம்மாப்பட்டி சாலையில் உள்ள புதிய வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உடலில் காயங்களுடன் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. சனிக்கிழமை தகவல் வந்தது. இதையடுத்து அங்கு சென்று உடலை கைப்பற்றிய போலீசார் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து உத்தமபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் சுரேஷ் தண்ணீர் தொட்டி தெருவில் வசிக்கும் தனியார் பள்ளி ஆசிரியரான ஜமுனாவுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் மூலமாக தகாத உறவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கணேசன் தனது மனைவியின் நகைகளையும் அடமானம் வைத்து அந்த பணத்தை ஜமுனாவுக்கும் கொடுத்துள்ளாராம். இதனால் கணேசனின் மனைவி அவரை பிரிந்தும் சென்றாராம். இந்த நிலையில்தான் கணேசன் ஜமுனாவின் வீட்டுக்கு வந்து செல்வதுமாக இருந்துள்ளார். இதற்கிடையில் வெள்ளிக்கிழமை ஜமுனா, அவரது கணவரான சுரேஷ், அவருடைய அப்பாவான முருகன், அம்மாவான முருகேஸ்வரி ஆகியோர் இணைந்து கணேசனின் உடலில் கணேசனை கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அவரது உடலை இருசக்கர வாகனத்தில் ஏற்றி சாலையில் வந்து போட்டு சென்றதும் கண்காணிப்பு கேமரா மூலமாக உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து இந்த 4 பேரையுமே கைது செய்த உத்தமபாளையம் போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இது குறித்து போலீசார் மேலும் கூறுகையில், கணேசன் தங்கள் வீட்டில் வசித்து தங்களுடைய வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் பின்னர் அவரது உடலை தாங்கள் எடுத்து சாலையில் போட்டதாகவும் விசாரணையில் தெரிவித்தனர். ஆனால் உடற்கூராய்வில் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்யவில்லை, கழுத்தை நெரித்து கொலை செய்திருப்பதாக மருத்துவ அறிக்கையும் தெரிவித்தது. இதனால் அவரை வீட்டுக்குள் வைத்து கழுத்தை நெரித்து கொலை செய்திருப்பது தற்போது உறுதியாகியிருக்கிறது என்கிறார்கள் போலீசார்.